திருப்பாவை பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடருந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் ரெங்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் சத்தர்வ பாசுரம். వస్తరు పని బాదు తీనెది కబడన్ అమర యజమాను నందగోపాల పూటి బెట్కినుగస్కి ఆధార్ హుయే కులదీపు శ్రీమతి యశోదామాయి ప్రజ్ఞ అల్లే. ఆకాశ్ ఫాట్కెరి భులక్మవే దేవాదిదేవ నిజిరానగో హూటి. అప్రంజిం కెర నూవురు ఘల్లె శ్రీమాను బలదేవ తూగిన్ తొర్భై నిజిరానగన్ హుడో.